அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த 16/11/2024 அன்னைக்கு துவங்கவிருக்கும் கார்த்திகை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், மீனம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி இருக்கின்ற 12 ராசிகள்ல இறுதி ராசி மீனம் ராசியா வருவீங்க. மேலும் மீனம் ராசி வந்து உபய ராசிகள்ல ஒரு ராசியா வருவீங்க. மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமா வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதுல ரேவதி 4 பாதங்களுமே உள்ளடங்குவீங்க, உத்திரட்டாதி 4 பாதங்களும் உள்ளடங்குவீங்க மற்றும் புரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும் வந்து நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்துவீங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து அந்தந்த வார வியாழக்கிழமைகள்ல உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலரா காலையிலயோ அல்லது முடியல அப்படின்னா மாலையிலயோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க எப்பெல்லாம் ரெகுலரா கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்க ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்துல இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 12வது வீட்டோட அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் உங்களுக்கு எதனா கெடுபலன்கள் அதிகமாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா மீனத்துக்கு 12வது வீடுன்றது கும்பம் வரும் அப்படின்னு கூடிய காரணத்தினால கும்பத்துடைய அதிபதி சனீஸ்வரருங்க. ஆனாலும் நீங்க செலவு பண்ணும்போது சரிங்களா, எந்த ஒரு செலவாக இருந்தாலும் 1க்கு 2 வாட்டி வந்து கிளியரா யோசிச்சுட்டு நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் மட்டும் அல்லாது இனி இந்த ஏழரை சனி காலம் முழுவதுமே வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா ஒரு சில நிறைய பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த நல்ல விஷயங்கள் வந்து நடைபெறாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க.
அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் வந்து உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இது கார்த்திகை தீபத்துக்கும் ரொம்பவே ஸ்பெஷலான மாதம். அது மட்டும் அல்லாது இந்த கார்த்திகை மாதத்துல இன்னொரு நல்ல ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அனைவருமே மாலை அணையக்கூடிய ஒரு மாதம்ங்க. அதாவது ஐயப்ப பெருமானை மனதில் வேண்டிக்கிட்டு நிறைய நண்பர்கள் வந்து மாலை போடுவாங்க. ஸோ இப்போ உங்களில் ஒரு சிலருக்கு வந்து நிறைவேறாத ஆசைகள், நல்ல ஆசைகள் எதனா இருந்தது அப்படின்னா அந்த ஆசைகள் வந்து உங்களுக்கு வந்து பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து ஐயப்ப பெருமானுக்கு மாலை போட்டீங்க அப்படின்னாலே 100% நீங்க எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைவேறாத நல்ல ஆசைகள் வந்து கண்டிப்பாக நிறைவேறுவதற்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான நல்ல மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய விரைய அதிபதி வந்து உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருக்கின்ற மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து எதனா ஒரு ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் நீங்கள் ஸ்டார்ட் செய்யவிருக்கும் பிஸ்னஸ் வந்து நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நிறைய நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஓன் பிஸ்னஸ்ல வந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் வந்து இல்லாமல் கொஞ்சம் கம்மியான ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னாலும் இனி இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ப்ராஃபிட் நல்லபடியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வரர் வந்து வக்ரகதியில இருந்தாரு. இப்போ கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி அன்று சனீஸ்வரர் வந்து வக்ரகதியை விட்டு நேர்கதிக்கு வந்துட்டாருங்க. இதன் காரணமா உங்களுக்கு இன்கேஸ் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கெடுபலன்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி அந்த கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுடைய 10வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே வந்து இந்த 10வது வீடு அப்படின்றது ஒரு மறைவு ஸ்தானம். ஸோ சுக்கிரனும் வந்து அவரும் வந்து ஒரு சுபர் கிரகம் தாங்க. இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்க பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பியூட்டிஷியன் ஷாப் ஒன்று வந்து ரன் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு நல்ல பியூட்டிஷியன் ஷாப் ரன் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து இப்போ நீங்கள் ஒரு ஜுவல்லரி ஷாப்போ அல்லது வந்து ஒரு ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்ட ஷாப்போ அல்லது வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட இப்போ விஷயங்கள் எதுனா வந்து நீங்கள் ஒரு நல்ல ஷாப்பை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ஷாப் எல்லாமே வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து ரொம்பவே சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ராகு வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க.
அதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து உடல் சோர்வு தன்மை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் சரி ஓகே இந்த விஷயத்த நம்ம போஸ்ட்போன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளானும் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே வந்து இனி இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு போஸ்ட்போன் ஆகாமல் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து எதிர்பார்த்த தக்க சமயத்தில் வந்து அனைத்து நல்ல விஷயங்களுமே பண்ணி முடிப்பதற்கும் இது ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்க வந்து கடன் வாங்குவதற்காக ஒரு சில திட்டங்கள் போட்டு வச்சிருந்திருப்பீங்க. தயவு செய்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏழரை சனி காலத்துல கடன் வாங்குவதை எந்த அளவுக்கு தவிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற மனசங்கடங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனாலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இல்லைங்க எங்களால் கடன் வாங்காம வந்து இப்போதைக்கு சர்வ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்கு அப்படின்னாலும் இந்த கடன் தொகையை வந்து உங்களால் திருப்பி செலுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு 1க்கு 2 வாட்டி கிளியரா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க கடன் தொகையை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில பெற்றோர்களுடைய பிள்ளைகள் வந்து அவங்களுடைய ஸ்கூல்லையோ அல்லது காலேஜ்லேயோ வந்து எதுனா ஒரு சில சிறிய தவறுகள் பண்ணிட்டு அவங்களுடைய டீச்சர்ஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து நீங்க எந்த அளவுக்கு கோவப்படாம உங்களுடைய பிள்ளைகளை வந்து கொஞ்சம் சாஃப்டா வந்து நீங்க சொல்லி புரிய வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு எந்த ஒரு மனசங்கடங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால முடியும் அப்படின்னா நீங்க வந்து சிதம்பரம் டு கும்பகோணம் போற வழியில வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கின்ற சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கின்றவனமா குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல துவக்கமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ நீங்க அடுத்த 10 மாதத்துக்குள்ள ஈன்றெடுப்பதற்கும் இது ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் கேது வந்து உங்களுடைய 7வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய கலசர ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும், அதாவது வாழ்க்கை துணைக்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து ஆல்ரெடி நீங்கள் திருமணம் ஆயிட்டு கணவன் மனைவியாக இருந்து இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது தற்சமயம் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமான உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ இன்கேஸ் தற்சமயம் வந்து ஒரு ஜாப்ல இல்லாமல் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து இப்போ நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனரி பீரியட்ல இருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு ப்ரொஃபஷன் பீரியட் வந்து முடிஞ்சிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஒரு பெர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ உங்களுக்கு வந்து என்னதான் வந்து குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட குருவுடைய பார்வைக்குன்னு சொல்லிட்டு நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்பவே வெறுத்து போயிட்டீங்க. அதாவது நாங்கள் வந்து எவ்வளவோ அலைன்ஸ் வந்து தேடிட்டோங்க, எங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரனே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் நிச்சயமாக வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஏன்னா நம்ம கிட்ட வந்து நிறைய நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஜாதகம் பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்கள நிறைய பேருக்கு வந்து ஏழரை சனி காலத்துல வந்து திருமணம் வந்து கைகூடி இருக்குங்க. இதன் காரணமா மீனம் ராசி அன்பர்கள் அனைவருமே இது வரைக்கும் திருமணம் நடக்காம ரொம்பவே மனக்கவலையில இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி திருமணம் கைகூடுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் 100% உங்களுக்கு உகந்த மாதமாக நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கோ அவ்வப்போது வந்து சிறிதளவுல சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது வந்து வேற எதுனா மனசங்கடங்களோ ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அமைதியா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், இது வந்து கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் அப்படின்ட்டு. இப்போ மீனம் ராசியில 100 நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா 100 பேருக்குமே பதிவு போட முடியாது இல்லைங்களா? அதனால வந்து இப்போ இன்கேஸ் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு சில நண்பர்களுக்கு பொருந்தாத பட்சத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால முடியும் அப்படின்னா ஒரு தடவை நீங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. நீங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே 100% வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் இந்த கார்த்திகை மாதம் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி நெஞ்சங்களே, thank you.